அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனில் ஓரளவுக்கு சுமூக வாழ்க்கை திரும்பி இருக்கிறது. அதனை நாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் அது சம்பந்தமான இன்னும் இரண்டு இரண்டு ஓரிரு குறிப்புகள். ஒன்று, ஜபருதீன் ஜஹீர் ஜபருதீன் அவர்களை ஹமாஸ் சீஃபாக மேற்கரைக்கு ஹமாஸ் போராளிகள் நியமித்திருக்கிறார்கள். ஆகவே அங்கு ஒரு பெரிய போரை நாம் எதிர்பார்க்க முடியும் என்று நினைப்போம். இந்த சஹீர் ஜபருதீன் கத்தர் தாக்குதலின் போது உயிர் பிழைத்தவர் கலீல் அல் ஹயாவோடு. அதோடு இந்த போரில் இரண்டாவது தளபதியாக, கலீல் அல் ஹயாவுக்கு அடுத்த தளபதியாக கருதப்படுபவர். அவரை மேற்கரையில் நியமித்திருக்கிறார்கள். அவர் எடுத்த உடனேயே ஃபாரின் இன்டர்ஃபியரன்ஸ், வெளிநாட்டு தலையீடுகள், பாலஸ்தீனத்தின் எந்த பகுதியிலும் நாங்கள் தலையீடுகளை எந்த பகுதியிலும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். நேற்று பல இடங்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். மேற்கரையில் ஜெனீனில் இருந்து முற்றாக இஸ்ரேலிய இராணுவம் வெளி வெளியேறிவிட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. அடுத்தது, காசாவில் எழுபது மில்லியன் டன் ரப்பிள்ஸும் அதை விட ஆபத்தாக இருபதாயிரம் வெடிக்காத குண்டுகளும் கிடக்கின்றன என்று ஒரு செய்தி சொல்லுகிறது. ஆக இந்த வெடிக்காத குண்டுகளுக்கிடையே இஸ்ரேலுடைய கேப்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்துச் செல்லப்பட்டவர்களுடைய உடல், இஸ்ரேல் அவர்கள் தங்க வைத்திருந்த இடங்களை தாக்கியதால் அவர்கள் ரப்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய இடிபாடுகளுக்கு இடையே மாட்டிக்கொண்டார்கள். அவர்களை மீட்பதற்கு அவர்களை மீட்பதற்கான கருவிகள் வேண்டும். அதை இஸ்ரேல் இப்பொழுது தடை செய்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். நேற்று ரஃபா கிராசிங்கை முழுமையாக நாங்கள் திறந்து விட்டு விட்டோம் என்று இஸ்ரேல் சொல்வதால் அது வழியாக இந்த ரப்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய இடிபாடுகளை மாற்றக்கூடிய இயந்திரங்கள் வரும். அதிலிருந்து தான் மீதி இஸ்ரேலிய உடல்கள் கண்டெடுக்கப்படும் என்று இஸ்ரேலுக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள் ஹமாஸ் போராளிகள். அதுக்கு நூற்றி இருபது இஸ்ரேலிய பாலஸ்தீன கைதிகளை கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களிடம் ஒப்படைக்க, காசா மக்களிடம், குறிப்பாக போராளிகளிடம் ஒப்படைத்து இருக்கிறது. அவர்கள் உடலில் பயங்கரமான காயங்கள் இருக்கின்றன. சிலர் கைகளை பின்னால் கட்டப்பட்டு பாயிண்ட் பிளாங்கில் சுட்டு கொலை செய்யப்பட்ட அடையாளங்களும் இருக்கின்றன.
இவற்றையெல்லாம் நாங்கள் டாக்குமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஆவணங்கள் ஆவணப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இவற்றிற்கெல்லாம் இஸ்ரேல் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டியது வரும் என்று போராளிகள் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள மக்கள் நேற்று குறிப்பாக ஸ்பெயினிலே நடந்த மிகப்பெரியதொரு போராட்டத்தில் மக்கள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள், இஸ்ரேலை தண்டிக்காமல் விட முடியாது என்று. சவுத் ஆப்பிரிக்கா, ஸ்பெயின், இட்டலி முதலிய பல நாடுகள், ஈரான் இவையெல்லாம் போர் நிறுத்தம் நெத்தன்யாகுவை மன்னித்து விடாது, செய்த படுகொலைகளுக்கு அவர் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்ற முழக்கத்தை முன்னே எடுத்துச் செல்கிறார்கள். அதே போல ஹூத்திஸ் நேற்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள், எங்களுடைய தாக்குதல் இந்த போர் நிறுத்தம் எப்படி செயல்படுகிறது என்பதை பார்த்து தொடரும், இஸ்ரேல் அழிக்கப்படும் வரைக்கும், அல் அக்ஸா மீட் அல் அக்ஸா பள்ளிவாசல் மீட்கப்படும் வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் தொடரும் என அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த போர் நிறுத்தம் ஒரு தற்காலிக நிவாரணம் தானா என்ற வினா எழுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவல்களையும் தருகிறேன்.